ரணமோஷன கணபதி. வெண்பளிங்கு மேனியுடன் இருக்கும் ரணமோஷன கணபதி செந்நிற பட்டாடை உடுத்தி இருப்பார். தன் கரங்களில் பாசம், அங்குசம், தந்தம், நாவற்பழம் இவற்றை தாங்கி காணப்படுகிறார். துண்டி கணபதி. 4 திருக்கரங்களில் அச்ச மாலை, கோடரி, ரத்தின கலசம், ஒடிந்த தந்தம் இவைகளோடு அருள் பாலிக்கிறார். காஷி சேத்திரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றவர். துவிமுக கணபதி. 2 முகங்களை கொண்ட துவிமுக கணபதி பசுமையான நீல நிறம் கொண்டவர். செம்பட்டாடை உடுத்தி தந்தம், பாசம், அங்குசம், ரத்தின பாத்திரம் ஆகியவற்றை 4 திருக்கரங்களில் ஏந்தியவர். மும்முக கணபதி. 3 முகத்துடன் பொற்றாமரை ஆசனத்தில் காணப்படுபவர். சிவந்த மேனியை உடைய இவர் பாசம், அங்குசம், அச்ச மாலை, அமுத கலசம், அபய அஸ்த முத்திரைகளை தாங்கி காட்சி தருகிறார். சிங்க கணபதி. சிங்க வாகனத்தில் எழுந்தருளியிருக்கும் சிங்க கணபதி வெண்மையான நிறத்தில் இருப்பதோடு தனது 2 திருக்கரங்களில் வரதம், அபயம் முத்திரைகளையும் 6 திருக்கரங்களில் கற்பக கொடி, வீணை, சிங்கம், தாமரை, பூங்கொத்து, ரத்தின கலசத்தை தாங்கியவர். யோக கணபதி. செஞ்சூரியன் நிறத்தில் நீல நிற ஆடையை தரித்த இவர் பாசம், அச்சமாலை, யோக தண்டம், கரும்பு ஆகியவைகளை ஏந்தி யோக நிலையில் தோற்றமளிக்கிறார். துர்கா கணபதி. பசும்பொன் நிறத்தில் இருக்கும் துர்கா கணபதி தன் 8 திருக்கரங்களில் அங்குசம், பாசம், பானம், அச்ச மாலை, தந்தம், வில், கொடி, நாவற்பழம் ஆகியவற்றை தாங்கி பெரிய உருவத்துடன் காணப்படுபவர். சங்கடஹர கணபதி. இளம் சூரியன் நிறத்தில் தன் இடது தொடையில் நீல நிற பூவை ஏந்திய தேவியை வைத்திருப்பார். நீல நிற ஆடை அணிந்து செந்தாமரை பீடத்தில் அமர்ந்து வரத முத்திரையுடன் அங்குசம், பாசம், பாயச கிண்ணத்தினை தாங்கி அருள் பாலிப்பவர்.